ஆவுடையார் கோவில் அருகே வீரமங்கலம் ஊராட்சியில் உள்ள செல்லப்பன் கோட்டை கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழக முதல்வரின் உத்தரவுக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ஊராட்சிகளிலும் இன்று சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. அதில் ஆவுடையார் கோவில் அருகே உள்ள வீரமங்கலம் ஊராட்சியில் செல்லப்பன் கோட்டை கிராமத்தில் இன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அன்பழகன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் கலைஞரின் கனவு இல்லம் பயனாளிகள் தேர்வு செய்தல், ஊரக குடியிருப்புகள் பழுது பார்த்தல், பயனாளிகள் தேர்வு செய்தல், பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேர்வு செய்யப்பட்ட பயணிகளுக்கு கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றுதல் மற்றும் இதர திட்டங்கள் குறித்து விவாதித்தல், அரசின் திட்டங்கள் மற்றும் ஊராட்சியின் செயல்பாடுகள் குறித்து விவரங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளுதல் போன்றவை விவாதங்களுடன் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயாத்துரை, வார்டு உறுப்பினர்கள் ராமு, கணேசன், சுரேஷ்மணி, அமுதா முருகேசன், ரேகா பாக்கியராஜ், கணேசன், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் வட்டார ஒருங்கிணைப்பாளர் புனித மேரி, ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய உதவியாளர் சோனமுத்து உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் கந்தையா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இங்கே சேதுராமன் வயலில் வந்து இருபத்தேழு வீடு, அந்த வீட்டு குடிநீர் கொடுக்காத வீடுகளுக்கு லைன் கொடுக்குற பைப் லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி அவ்வளோதான் பொருள். சிறப்பு கிராம சபை. அது போதும். யாரும் கூரை வீடாக இருக்கிறியா வைக்கிறியா அப்படின்னா கொடுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்த கேட்கும்போது நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துக்கிறேன்.
ஆமா, கூரை வீட்டில் கூரை வீடு யாருக்கு இல்லையோ போன தடவை ரெண்டு தடவை வந்துட்டு தான் போச்சு.
அந்த மயிலங்கோட்டை கன்னிமார் கோயில் சிலை பத்து இருபது இடம் அப்படியே தான் கிடக்குது.
சேர்மனுக்கும் அவர் தான், எம்எல்ஏவுக்கும் அவர் தான். அதனால அதிகாரி மட்டத்தில் அவரை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம கொடுத்த கருத்து இப்போ வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டோம். கலெக்டர் வரலும் லெட்டரும் கொடுத்துட்டோம் நாங்கள் தீர்மான நகலோட. அதிகாரியா அவர் பெரிய இடத்துல இருக்கிறதுனால அவர் வேலை பார்க்காத அவரை கேட்க மாட்டேங்கிறாங்க. இது உண்மை.
அந்த பைப்பை எடுத்துட்டு அந்த மோட்டர் எடுத்துட்டு வர எதுக்கு கிளர்க்கு எதுக்கு மெம்பர் எதுக்கு
இந்த காவிரி தண்ணி வந்துச்சுன்னா இதையும் ஏற்றிக்கலாம். அது வேலை ஆகும் ஆகாதுன்னு முடியாது.
மக்கள் போனால் இருந்தா
நான் இன்னும் நாலு மாதத்துக்குள்ள வந்துருச்சுன்னா வேலை ஆரம்பிச்சிடலாம்.
இங்கிட்டு இங்கிட்டு வந்து முன்னாடியாப்பா அந்த சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன், கரமுடியாள் வரல மறுபடியும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன் தலைவர்கிட்ட.
சப்போஸ் லேட் ஆச்சுன்னு
ஆமாம்
ஆமாம்,
தலைவர், தலைவர் அந்த போர் சம்பந்தமாக இப்போ தான் கரமுடியாள் வருது, கொஞ்சம் எடுத்து சொல்லிருங்க.
அது
அவங்க அதான் அவங்க வேலை சொல்லிட்டு.
ஒரு நாள்.